ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Salem manpaanai samayalல ரொம்ப healthy யான ரொம்ப சூப்பரான நெல்லிக்காய் Rasam செஞ்சுருக்கோம். இந்த நெல்லிக்காயில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இந்த Rasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நெல்லிக்காய்களை சேர்த்துடலாம். ஒரு எட்டு நெல்லிக்காய் சேர்த்துருக்கேன். நாலு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துடலாம். நல்லா வெந்து வரட்டும் பார்க்கலாம். இப்போ நெல்லிக்காய் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வெந்ததும் ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அஞ்சாறு பூண்டு பற்கள், ஒரு பெரிய சைஸில் தக்காளி, ரெண்டு காஞ்ச மிளகாய் இதெல்லாம் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். ரொம்ப குறை குறைப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸான பேஸ்ட்டாகவும் இல்லாமல் அரைச்சிருக்கோம். அதை அப்படியே சேர்த்துடலாம். இது கூட தண்ணியும் சேர்த்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து நெல்லிக்காய் வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வெடிச்சு வரதுல ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த மாதிரி வெந்துடும். சின்ன கப்பில் ஒரு கப் அளவு துவரம் பருப்பு எடுத்து நல்லா வேக வச்சு வச்சுருந்தோம். அதையும் சேர்த்துடலாம். கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அப்படி சேர்த்துடலாம். இவ்வளோதாங்க. தாளிச்சிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பரான நல்ல மருத்துவ குணங்கள் நிறைந்த nellikkairasam ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணி காமிச்சிருக்கோம். ஒரே மாதிரி Rasam வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வாரத்தில் ஒரு டைமாவது நல்ல சத்துக்கள் நிறைந்த nellikkairasam வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த recipe பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.